பொய் சொல்வதிலும் அவன் பேராற்றல் உள்ளவன். அப்படி இல்லைங்க. இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொன்னா அவன் எதை நாடுகின்றானோ அதன் மீது பேராற்றல் உள்ளவன். தஃசீர் ஜலாலைன் எடுத்து பாருங்க. இப்ப பிரச்சனையே என்னன்னு கேட்டீங்கன்னா, வஹாபிகளை பொறுத்தளவுக்கு குரானையும் ஹதீஸையும் பார்க்கணும். நம்முடைய முன்னோர்களால் அவைகளுக்கு விரிவுரைகளாக எழுதி வைக்கப்பட்டுள்ள எந்த ஒரு நூலையும் பார்க்கணுங்கிற தேவை இல்லைங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. எங்களுக்கு புத்தி இல்லையா? நாங்கெல்லாம் அறிவாளர்கள் இல்லையா? நான் மடையனா? நாங்கெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? எங்களாலையும் குரானை புரிஞ்சுக்க முடியும். எப்படி புரிஞ்சுக்கிட்டான்? இப்படித்தான் புரிஞ்சுக்கிட்டான். எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறான்? அவன் சொல்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மரத்துக்கு பக்கத்துல போனதுனால அவங்க அநியாயக்காரரா போயிட்டாங்களாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெண்ணை பார்த்து அந்த பெண்ணு பேர்ல வந்து இச்சப்பட்டுட்டாங்களாம். ஒரு நபியை பற்றிய விஷயத்தில் ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனையா இது? இப்படியா ஒருத்தர் சிந்திப்பான்? லா யஅஸூனல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ் சொல்கிறான், நபிமார்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் மாசூமுகள், அப்பாவிகள், பாவம் செய்ய தெரியாது, பாவம்னா என்னன்னு கூட தெரியாதவர்களுக்கு தான் மாசூமுகள் என்று அரபியில் சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு தகுதியில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து சொல்றான். இந்த குடும்பத்தில் நடந்த விவாதத்தில் வைத்து பேசுகின்ற போது முகமது சுலைமான் ஒரு பாக்கவி ஒரு ஆள், அவர் பார்க்கவியா இல்ல மஞ்சு பார்க்கவியாங்கிறது எனக்கு தெரியல. அவர் பேசுறாரு, ரசூலுல்லாஹ் தவறு செய்தால் அல்லாஹ் அவர்களை கண்டிச்சிருவான். ரசூலுல்லாஹ் தவறு செய்யறதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தாங்க, தவறு செய்யறவனை ரட்சிக்கிறதுக்காக வந்தாங்க, தவறு செய்யறவனை பாதுகாக்கிறதுக்காக வந்தாங்க, தவறு செய்யறவனை அதுல இருந்து மீட்டு எடுக்கிறதுக்காக வந்தாங்க. இப்ப அவங்களே ஒரு குற்றவாளி கூண்டுல கொண்ட நிறுத்தி வச்சு பார்த்துட்டோம்னு சொன்னா, அப்ப காப்ப நம்மளை காப்பாத்துறது யாரு? நம்மளை ரட்சிக்கிறது யாரு? நாம எப்படி கரை சேர்றது? ஆக அல்லாஹ்வுக்கு ரெண்டு குணம் இருக்கு. ஒன்று அவனுக்கு பொருத்தமானது, இன்னொன்று அவனுக்கு பொருத்தம் இல்லாதது. இந்த ரெண்டு குணம். இந்த ரெண்டு குணத்துல ஒரு குணத்தின் மீது படைக்கப்பட்ட சிருஷ்டி பொருட்கள் என்பது மலக்குகள். அவனுக்கு தகுதியான குணத்துல படைக்கப்படுறாங்க. அவங்க வேலை என்ன? சதா அல்லாஹ்வை வணங்கிட்டே இருக்கிறது.
அதோட வேறு தெரியாது. என்ன நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் மேராஜுக்கு சென்ற போது முதல் வானத்தில் வைத்து மலக்குகளுடைய ஒரு சஃபை பார்த்தேன், ஒரு வரிசையை பார்த்தேன். அவங்க நின்று தொழுகையில நின்று கியாமுல நின்றுட்டே இருக்கிறாங்க. நானும் போறேன், ரெண்டாவது மூணாவது நாலாவது அஞ்சாவது ஆறாவது ஏழாவது வானம் வரையில போறேன். அந்த சஃப் அப்படியே நீண்டுகிட்டே போய்கிட்டு தான் இருக்கு. அப்ப ஜிப்ரீல்கிட்ட கேட்டேன், ஜிப்ரீல இவங்க எவ்வளவு நாளா இப்படி தொழுகையில கியாமுலேயே நிக்கிறாங்கன்னு கேட்டேன். அதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் என்றைக்கு படைக்கப்பட்டு கண்ணை முடிச்சு பார்த்தனோ அன்னையிலிருந்து இவங்க இப்படித்தான் நிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அன்னையிலிருந்து இவங்க இப்படித்தான் நின்றுகிட்டே இருக்கிறாங்க. அப்ப கியாமிலே ஒரு மலக்குகளுடைய கூட்டம், ருக்குவில ஒரு மலக்குகளுடைய கூட்டம், சுஜூதுல ஒரு மலக்குகளுடைய கூட்டம், காய்தாவில் ஒரு மலக்கு, இப்படி மலக்குகளை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. சதா வணக்கம் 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 வந்தாவ தஸ்வீச்சிய அவனுக்கு தகுதியான பண்புகளை கொண்டு அவனை புகழ்ந்துட்டே இருக்கிறது. ஆனா அவனுக்கு தகுதி இல்லாத குணங்களை வெளிப்படுத்துறதுக்கு ஒண்ணு வேணும்ல. பாசிட்டிவ் ஒண்ணு வந்தா நெகட்டிவ் ஒண்ணு இருக்கணும் இல்லையா? நெகட்டிவ் இல்லைன்னா பாசிட்டிவ் உடைய தகுதி என்னங்கிறது வெளியில வராது. அதனால ஒரு நெகட்டிவை கொண்டு வர்றதுக்காக அல்லாஹ் ஒரு வேலை செஞ்சான். ஜின்னுகளுடைய கூட்டத்தை உருவாக்கலாம். ஜின்னுகளை படைச்சு ஜின்னுகளிடத்துல அவனுக்கு தகுதி இல்லாத அந்த குணங்களை பூரா கொடுத்தான். இந்த பூமியை ஒன்றும் இல்லாம ஆக்கிடுச்சு. இந்த ஜின்னுகள்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த பூமியை அங்கார கத்திரமா ஆக்கி அவ்வளவு துருமைகள், அவ்வளவு அநியாயம், அவ்வளவு அழிச்சாட்டியம், இதெல்லாம் ஒன்றொன்றாக படைச்சு படைச்சு பார்த்து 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 கடைசியாக அல்லாஹ் தஆலா கடைசியா சொன்னான், என்னுடைய எல்லா பண்புகளும் என்னுடைய எனக்கு தகுதியானதோ தகுதியற்றதோ எதுவா இருந்தாலும் சரிதான், அத்தனை பண்புகளையும் ஒட்டுமொத்தமாக ஒரு சேர வெளிப்படுத்த வெளிப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு படைப்பு எனக்கு வேணும். அப்பதான் நான் என்ன முழுசா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு அவன் யோசிச்சான். ஆனா அதுக்கு முதல்லயே ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதையும் நான் சொல்லிடுறேன். முத முதல்ல அல்லாஹு தஆலா அவன் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டப்போ அவன் முதல் முதல்ல படைச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நூறைத்தான் படைச்சான். என்ன யா ஜாபிர் அவ்வளவு மா ஹலக்க நூற நபியிக்கன்னு தான் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முத முதல்ல அல்லாஹ் ஒரு நபியினுடைய நூரை தான் படைத்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்றாங்க. அப்ப அந்த நூறை படைச்சான். அப்ப அந்த நூறை படைச்சப்போ அதுல ஒரு சம்பவம் நடக்குது. என்ன ஏன்னா அதுல இருந்துதான் எல்லா ஜீவராசியும் வரணும்.
அந்த நூறுக்குள்ள இருந்து தான் அத்தனை மஹ்லூக்கும் வெளியாகி தீரணும். அந்த தாத்துக்குள்ள இருந்து வராது. அப்ப என்ன செய்யறது? இந்த நூறை படைச்சு தனக்கு முன்னால வச்சான். முன்னால வச்சுட்டு இந்த நூறை பார்த்து சொன்னா, பக்கத்துல வான்னு கூப்பிட்டான். என் பக்கத்துல வான்னு கூப்பிட்டான். பக்கத்துல வந்துச்சு. பிறகு என்ன சொன்னா, இல்ல இல்ல நீ திரும்பி அங்கேயே போகணுமா. திரும்பி அங்கேயே போயிடுச்சு. அப்புறம் திருப்பி என்ன செஞ்சான், இல்ல பக்கத்துல வான்னா. திருப்பி ஒன்றும் பேசுனாரு, வருது. திருப்பி என்ன சொல்றான், இல்ல வேண்டாம் நீ திருப்பி போங்கிறான். மறுபடியும் மூணாவது தடவை என்ன சொல்றான், இல்ல பக்கத்துல வா. இப்படி எத்தனை தடவை சொன்னாங்கிறீங்க? அஞ்சு முறை இந்த நூறை பார்த்து என் பக்கத்துல வாங்குறான், அப்புறம் பின்னால போங்கிறான். சரி, அதுக்குள்ள ஏதாவது ஒரு சலனம் ஏற்படாதா? என்ன விளையாடுறியா? நம்முடைய ஒருத்தர் இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு, என்ன போவோம், இல்ல ஒண்ணு இல்ல சரி போங்க அப்படின்ட்டாரு. சரி இது போயிட்டோம். போய் உக்காந்த வந்த இல்ல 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 வாங்க, கொஞ்சம் யோசிப்போம். முதல்ல ஏதோ விஷயமா கூப்பிட்டவர் மறந்துட்டாரு போல இருக்கு, அதான் திருப்பி கூப்பிடுறாரு. ஒண்ணு சொல்ல மாட்டேன், திருப்பி ரெண்டாவது கூப்பிடும் போது எந்திரிச்சு வந்துருவோம். திருப்பி வந்த உடனே திரும்ப இல்ல இல்ல ஒண்ணு இல்ல நீங்க போங்க, அதெல்லாம் மறுபடியும் போய் உட்காந்துருவோம். மறுபடியும் மூணாவது தடவை கூப்பிட்டா நான் விளையாடுறியான்னு கேட்போம். நீ என்ன விளையாடு காமிக்கிறியான்ட்ட என்னமோ வாங்குற போங்கிற வாங்குற போங்கிற என்ன நினைச்சிட்டு இருக்கிற, என்ன கிண்டல் பண்றியா? இப்படித்தான் நம்ம கேட்போம். ஆனா அந்த நூறு நூறு முஹம்மதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அஞ்சு தடவை கூப்பிடுறான். அஞ்சு தடவையும் முன்னால வந்து பேசாம நிக்குது. அஞ்சு தடவையும் திரும்ப பின்னால போங்கிறான், பேசாம போய் பின்னால நிக்குது. இதை பார்த்துட்டு அந்த நூறை பார்த்துட்டு அல்லாஹ் கேட்டான், உன்னுடைய செயல்பாடு இருக்கு பாரு, என்னுடைய ஹுக்குமுக்கு நீ வழிபடுற அந்த இத்தாகத்திற்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் சொல்றான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப இஷ்டமா இருக்கு, உனக்கு என்ன வேணும் கேளுன்னா. நல்லா கவனிங்க, அந்த நூறை பார்த்து கேட்கிறான், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னா. என்ன அந்த நூறு என்ன கேட்டுச்சு தெரியுமா? உனக்கு என்ன வேணும் கேளுன்ன உடனே அந்த நூறு என்ன கேட்குது தெரியுமா? அல்லாவை பார்த்து, அந்த தாத்துல் கிப்ரியாவை பார்த்து கேட்குது, அந்த நூறு அல்லாஹ்வை பார்த்து கேட்குது, அந்த தாழ்ந்த மாதிரி எனக்கு என்ன வேணுங்கிறது உனக்கு தெரியாதான்னு கேட்டுச்சு. எதுக்கு என்னைய கேட்கிற, எனக்கு என்ன வேணும்னு? நீ உருவாக்கின ஆளு, நான் உருவாக்கப்பட்டவன். எனக்குண்டு ஒரு தனிப்பட்ட விருப்பமோ வெறுப்போ ஆசையோ அபிலாஷையோ எதுவும் இல்லை. உன் விருப்பம் தான் என்னுடைய விருப்பம். அதனால நீ இப்படி ஒரு கேள்வி என்கிட்ட கேட்க வேண்டாம். நான் எனக்கு என்ன வேணுங்கிறத நீ தெரிஞ்சு வச்சிருக்கிற. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு எங்கிட்ட கேட்கிறேன்ன உடனே அப்பதான் அல்லாஹ் சொன்னான், இதா ஹலத்துக்கன்னு சொன்னான். என்ன சொல்றான்? இதா ஹலத்துக்க, இதுக்கு தான் நான் உன்னை படைச்சேன். உனக்கென்று எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் உனக்கென்று எந்த ஒரு விருப்பத்தையும் நீ உனக்குள் வைத்துக் கொள்ளாமல் என்னுடைய விருப்பம் மட்டும்தான் உன்னுடையது என்று எப்போது நீ வந்து விட்டாயோ இதுக்குத்தான் உன்னை படைச்ச. இந்த ஒரு இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் உன்கிட்ட. நான் எதிர்பார்த்தது உன்னிடத்தில் இருக்கின்றதை நான் பார்க்கின்ற காரணத்தினாலதான் இதுக்குத்தான் அவன் இதா ஹலத்துக்க, இதுக்குத்தான் உன்னை நான் படைச்சேன். இதுல ஒண்ணும் தெரிஞ்சுக்குங்க, இந்த பூமியில இல்ல, இந்த உலகம் இல்ல, அப்ப சந்திரன் இல்ல, சூரியன் இல்ல, மலை இல்ல, நதி இல்ல, கடல் இல்ல, பாதாளம் இல்ல, மலக்கு இல்ல, ஜின் இல்ல, மனுஷன் ஒன்றும் கிடையாது. எந்த ஒரு ஜீவராசியும் உருவாக்கப்படாமல் அந்த நூறு மட்டும் படைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் வைத்து அல்லாஹ் தஆலா அந்த நூறை பார்த்து சொல்றான், இதா ஹலத்துக்க, இதற்காகத்தான் நான் உன்னை படைத்தேன், சம்மைத்துக்க, உனக்கு நானே பெயரிடுகிறேன் முஹம்மதா என்று சொன்னான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நூறுக்கு முஹம்மது என்று பெயர் முதல் முதலாக வைத்தவர் அல்லாஹ். அதனாலதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றவர்கள் எல்லாம் அன்னை ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கனவுல வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு போறாங்க, உனக்கு பிறக்கின்ற குழந்தைக்கு முஹம்மது என்று பெயர் வையே, ஏன்னா அல்லாஹ் முத முதல்ல வச்ச பேரு அதுதான். அப்ப முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நூறு எந்த ஒரு நிலைக்கும் தயாராக இருக்கு, அல்லாஹுடைய எந்த ஒரு விருப்பத்திற்கும் இசைவானதாக அமைந்திருக்கின்ற ஒரு நிலை அந்த நூறுக்குள் பார்க்கப்பட்ட காரணத்தினால அந்த